Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி ஐந்து ரூபாய், ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பது, ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு இரநூறு ரூபாய் கூடியிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஒரு கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் அறுபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, ஒரு சவரனுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் அறுபதாயிரத்தி நானூத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. தங்கத்தோட வளர்ச்சியை இப்ப பார்க்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆண்டு ஒரு பவுனோட விலை பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாய் எழுபத்தி அஞ்சு பைசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அதாவது அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் பதிமூணு ரூபாய் ஐம்பத்தி ஏழு பைசா, கிட்டத்தட்ட பதினெட்டு பைசா குறைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் இருபத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி அஞ்சு பைசா. நூறு ரூபாய் எப்ப டச் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது ஆண்டுல ஒரு பவுன் நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் முப்பது பைசான்னு டச் ஆயிருக்கு. அதாவது நூறு ரூபாவை டச் பண்ணிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு பவுன் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது ஆண்டு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ஒரு பவுன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது ஆண்டு தான் ஆயிரம் ரூபாவை டச் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பவுன் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது வருஷம் ஒரு பவுன் மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி இரண்டு ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் ஒரு பவுன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபாய். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு பவுன் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணாவது ஆண்டு ஒரு பவுன் மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பவுன் நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு பவுன் பதினோராயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாய். ரெண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டு ஒரு பவுன் பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரு பவுன் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு பவுன் இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு பவுன் பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு பவுன் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு பவுன் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் கொரோனா டைம். அந்த டைம் பாத்தீங்கன்னா ஒரு பவுன் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஒரு பவுன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு பவுன் முப்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு பவுன் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு பவுன் ஐம்பதாயிரத்தி இருநூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு பவுன் அறுபதாயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து படிப்படியா உயர்ந்திருக்குங்க. எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.